ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து புத்தாண்டுங்க. இந்த புத்தாண்டு முன்னிட்டு அனைவருக்கும் இனிய தமிழ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன வருஷங்கள்லாம் எப்படி இருந்ததோ இந்த வருஷத்துலேருந்து நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஹாப்பினஸ்ஸாகவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து இறைவனால் வேண்டிக்கிறேங்க. ஆமாங்க, கடந்த காலத்தை விட்டுட்டு இனிமேல் எதிர்காலத்தில் நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம் அப்படின்னு நம்ம நினச்சி இந்த புது வருஷத்துலேருந்து நம்ம காலடி எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி எடுத்து வைங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு நல்லதாகவே போய் முடியும். ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் பேடாகவே போயிடுச்சு. ஓகேங்களா? ரொம்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய ஸ்டேஜில் வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுக்கு நல்ல இது கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல தருணங்கள் கிடைக்கும் அப்படின்னு நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒன்ஸ் மோர் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you.